Kuvi, Pengo, Manda. The Harappans who came to the Tamil plain through the southern corridor were the ancestors of the southern group of Dravidian languages, consisting of Tamil, Kannada, Malayalam, Tulu, Irula, Kurumba, Kodagu, Todar, Kota, Badaga, and Goraga. All the 26 Dravidian languages in India owe their origin to Harappan language, interacting with the local languages already spoken in their respective areas. Some of the இது படிக்கணுமா? டைம் இல்லைங்கிறார. இருங்கோவேள் படிக்கணுமா சார்? கொஞ்சம் டைம் கொடுக்குறீங்களா? இன்னும் ஒரு ஸ்பீக்கர் தானே இருக்காரு.
Finish, finish பண்ணுங்க, முடிஞ்சது.
Some of the Sangam poems give corroboratory evidence that a section of the Harappans settled down in Tamil Nadu, taking the southern corridor after the fall of the mature Harappan civilization. Irungovel's poet Kabilar says that Irungovel's ancestor ruled over the well-fortified Dwaraka 49 generations before him. Irungovel's ancestors must have come to Tamil Nadu from Dwaraka through the southern corridor. My conclusions is Harappans, 1 minute. Harappans migrated from Indus Valley and Dwaraka and settled in North India, Peninsular India and Tamil Nadu. 26 Dravidian languages owe their origin to the Harappan language. Harappan language was likely to be a very old ancient form of Tamil. Thank you. அவருடைய
கடைசி பத்துகளிலிருந்து சிந்துவெளி நாகரிக 1960 வரை மெல்ல குழவி நடை போட்டு வளர்ந்த சிந்துவெளி பண்பாட்டு ஆய்வு பிறகு 60களிலிருந்து சற்றே வேகம் பிடித்தது. அதற்கு பிறகு 1990ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு சிறு சிறு கூறுகளாவது பொருள் உணர்விக்கும் நிலைக்கு ஆய்வு வளர்ந்தது. மேலும் இது குறிப்பாக இந்த நிலை உலகமயமாதலை செறிவாக நடைமுறைப்படுத்தும் இந்திய முயற்சிகளுடனும் இந்தியாவினுடைய படிமம் உலக அரங்கில் மேலெழும்பும் நிலையோடும் ஒத்துப்போவதையும் நாம் கவனிக்க வேண்டும். முன்பு நமது பண்பாட்டை மிக சரியாக எடை போடாத மேலையர்களும் கீழை நாட்டறிஞர்களும் இந்த தருணத்தில் இந்தியாவினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் இந்தியாவினுடைய தொல் பண்பாட்டை மிக முறையாக அணுக தலைப்பட்டனர். சிந்துவெளி எழுத்துகளின் வழக்காறும் பரவலாக்கமும் இது ஒரு வரலாற்று குறிப்பு தான். முதன்முதலாக சிந்துவெளி வில்லைகளின் எழுத்து தொகுப்பு 1873 அலெக்சாந்தர் கன்னிங்காம் அவர்களால் ஓவியமாக வரைந்து வெளியிடப்பட்டன. இவற்றில் சிந்துவெளி நாகரிகத்தில் பயன்பட்டிருந்த குறியீடுகளின் சிறு சிறு சரங்கள், ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் சிம்பல், கிட்டத்தட்ட 4000 எண்ணிக்கை அளவிற்கு வெளியிடப்பட்டன. இக்குறியீடுகள் முதிர்நிலை அரப்பா நாகரிக கட்டத்தில் கிமு 26 26ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை பயன்படுத்தப்பட்ட குறியீடுகளாகும். இந்த குறியீடுகளின் இனங்காண்பதற்காக பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அனைத்து உலக அறிஞர்களாலும் அறிவியல் முறைப்பட்ட ஏற்கக்கூடிய தீர்வு, அதாவது முழுமையான தீர்வு இதுவரை எட்டப்படாததாக உள்ளது. மதிப்பிற்குரிய ஐராவதம் மகாதேவன் அவர்கள் அதுவரை சிந்துவெளி ஆய்வில் கண்டெடுத்திருந்த 3000 படிமங்களையும் அதற்கு மேலும் உள்ள படிமங்களை பிரித்துணர முடிந்த 417 குறிகளாகவும் அவை அடுக்கி வரும் சொற்றொடர்பாணி வடிவங்களாகவும் கணினி ஆய்வு மூலம் தொகுத்து பகுத்து 1077களில் நூலாக வெளியிட்டார். இத்தகைய குறியடுக்குகளின் சிறும வடிவம் 5 குறிகளாகவும் பெரும சரம் 14 குறிகளாலும் மடக்கி எழுதப்பட்ட தொடர்களின் குறியீடுகள் 26ஆகவும் அமைந்தன. இந்த சரங்கள் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக படிக்கப்படுவனவாக அமைவதையும் சிந்துவெளி எழுத்தாவின் முன்னோடிகளின் போக்கிலேயே அவரும் உறுதிப்படுத்தினார். அதுதான் பரவலாக இப்பொழுது உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சரங்களை செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமுதலி இயக்குநராக பணிபுரிந்த பேராசிரியர் மதிவாணன் அவர்கள் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக படித்துள்ளார் என்பதை இங்கு குறிப்பிடத்தக்கது. 1877இல் கன்னிங்காம் சிந்துவெளி எழுத்துக்கள் அசோகர் தம் கல்வெட்டுகளில் கையாண்ட பிராமி எழுத்துக்களின் முந்து வடிவம் என முதன் முதலில் கருத்துரைத்துள்ளார். பின்னர் இவ்வெழுத்துக்களை ஆய்வு செய்த ஹண்டர், ஐராவதம் மகாதேவன் போன்ற பல உலக அறிஞர்களும் முதலில் அவர் முன்மொழிந்ததையே தொடர்ந்து அவர்களும் முன்மொழியவில்லை என்றாலும், ஆனால் இது திராவிட முந்து வடிவம் என அவர்கள் கருத்துரைக்க தொடங்கினர். ஆனால் பெரும்பாலான உலக அறிஞர்கள் இந்த கருத்தை ஏற்காது மட்டுமன்றி அசோகர்கால பிராமி எழுத்துக்களுக்கு அராமைட் வடிவ எழுத்துக்களில் தோன்றியனவே என்பதை தெளிவுபடுத்தினர். இந்த சிந்துவெளி எழுத்துக்கள் முதல்நிலை அரப்பா நாகரிக வெளிப்பாடுகள். இவை கிமு 3500 கால அளவில், அதாவது சிந்துவெளி நாகரிக தொடக்க காலத்தில் மிக செலவாக பானை ஓடுகளில் நிலவின. தொடக்க கால சிந்துவெளி பானையோட்டு வனைவு குறிகளுக்கும் கிராஃபிட்டி, தோற்ற கால சிந்துவெளி குறியீடுகளுக்கும் பிறகு முதல்நிலை அரப்பா எழுத்துக்களும் அவற்றிலிருந்து தோன்றி வளர்ந்துள்ளன என்ற கருத்தும் நிலவுகிறது. இந்த முதல்நிலை அரப்பா குறிப்படிமங்கள் தட்டையான செவ்வக அல்லது சதுர வெள்ளைகளிலேயே பெரிதும் அமைந்துள்ளன. சிற்சில மட்டுமே வேறு வகை பொருள்களிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த குறிகள் கிமு 1990 வரை பரவலாகவும், கிமு 1000 வரை அருகலாக அங்கங்கே இந்தியா பகுதியிலும், துவாரகை படுகையில் கிமு 528 வரையிலும் நிலவியதாக அறிஞர்கள் கருதுகின்றனர். ஆனால் தற்போது அண்மைக்கால வைசாலி, பீகார், மயிலாடுதுறை ஆய்வுகள் பிந்தைய அரப்ப வடிவ எழுத்துக்கள் கிமு 100 வரையிலும் கூட வழக்காற்றில் நிலவ வாய்ப்புள்ளதை எடுத்து கூறுகின்றன. தமிழ்நாடு தொல்பொருளியல் துறை 2007 மே மாதத்தில் பெருங்கற்கால பானையோட்டில் பூம்புகார் அருகுள்ள மேலப்பெரும்பாட்டம் என்ற இடத்தில் இவ்வகை பிந்தைய அரப்பா எழுத்துக்குறிகளை கண்டறிந்துள்ளனர். இவை 1920களில் மொகஞ்சதாரோவில் கண்டறிந்த குடிகளோடு முழுதும் ஒன்றி போவதையும் வெளிப்படுத்தியுள்ளனர். 1960இல் பி.பி. லால் என்பவர் இந்தியாவின் பல பகுதி பெருங்கற்கால பானையோட்டு வனைவு குறிகளும் குறிமுறைகளும் சிந்துவெளி எழுத்துக்களை நிகர்த்துள்ளதை ஒரு கட்டுரையாக பண்டைய இந்தியா என்ற இதழில் படித்தார். இந்த ஆய்வையே நமது குருசாமி அவர்கள் மிக விரிவாக இந்திய அளவில் நடத்தி, குருமூர்த்தி அவர்கள், பேராசிரியர் குருமூர்த்தி அவர்கள், முதுமுனைவர் குருமூர்த்தி அவர்கள் மிக அழகாக ஒரு தனி நூலையே வெளியிட்டுள்ளார். அந்த நூல் மிக நமது மதிப்பிற்குரிய ஐராவத மகாதேவன் அவர்களுடைய நூல் சிந்துவெளி எழுத்துக்கு எப்படி ஒரு வழிகாட்டியோ அதுபோல பானை வடிவ குறியீடுகளுக்கு அவரது நூல் மிக சிறந்த வழிகாட்டி. இதேபோல் கேரளா, திண்டிவனம், கோவை மாவட்டம் ஆவூர் சில சிந்துவெளி எழுத்து குறியீடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. எனவே சிந்துவெளி எழுத்துக்கள் சூலூர், ஆவூர், சூலூர் சிந்துவெளியில் மட்டுமின்றி ஈரான் தொடங்கி ஆப்கானிஸ்தானம், பலுச்சிஸ்தானம், வட இந்தியா, நடு இந்தியா, தென்னிந்தியா, இலங்கை வரை வழக்காற்றில் கிட்டத்தட்ட 3500 தொடங்கி கிமு 1000 வரை 2400 ஆண்டுகள் தொடங்கிய காலத்திலிருந்து கடைசியில் வழக்கு இறந்ததல்ல, மாறுகின்ற காலம்தான். என்னை பொறுத்தவரையில் சிந்துவெளி எழுத்துக்கள் வழக்கு இறக்கவில்லை, அவை வெவ்வேறு படிமங்கள் வெவ்வேறு எழுத்துக்களாக இந்திய எழுத்துக்களாக உருமாறியுள்ளது. மேலும் சிந்துவெளி வில்லைகளில் எழுத்துகளும் குறிகளும் குறியீடுகளும் கலந்துள்ளன. இந்த பகுதியில் முக்கியமான செய்தி இல்லை, அதனால் அதை விட்டு. சிந்துவெளி எழுத்துக்களை இனங்காண்பதற்கான தடைகள் சிலதை இதுல முந்து திராவிட மொழி கருதுகோளை குறிப்பிட்ட முதலில் ஈராஸ் பாதிரியார், குனோராசோ ரஷ்ய அறிஞர், அடுத்து நமது மதிப்பிற்குரிய ஐராவதம்.